வணக்கம். மாற்றி மாற்றி சிறுகதை. இப்பொழுது கதைக்குள் செல்லலாம். போதும்டா சாமி, எப்பேற்பட்ட அரண்மனையாகத்தான் இருக்கட்டும், ராஜராஜன் பார்லராய் இருக்கட்டும், இல்லை எந்த அலுவலகமாய்த்தான் இருக்கட்டும், அங்குள்ள டாய்லெட்டுக்குள் போய் வந்தால் எனக்கு உடனே பதவி உயர்வு என்று ஆசை காட்டினாலும் நான் நுழைய மாட்டேன். எனக்கு ஏற்பட்ட அனுபவம் உங்களுக்கும் ஏற்பட்டால் நீங்களும் அப்படித்தான் ஒதுங்கி போவீர்கள். எங்கள் தொழிற்சாலை வேலை முடியும் வரை எங்கள் தொழிற்சாலை வேலை முடியும் நேரம் மாலை நான்கு மணி. அங்கு வழக்கமாக வேலை நேரத்துக்கு மேல் அதிக நேரம் தங்கி, அதாவது ஓவர் டைம் செய்பவர்கள் மிகவும் குறைவு. அன்று ஒரு அவசரமான வேலை காரணமாக நான் பின்தங்கும் நிலை ஏற்பட்டது. ஒருவாறு வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு போக தயாரானேன். அப்பொழுது மாலை சுமார் ஆறரை மணி. கோடியில் இருக்கும் டாய்லெட் ரூமை நோக்கி நடந்தேன். ரொம்ப நாட்களாக எனக்கு ஒரு அல்ப ஆசை, லேடிஸ் டாய்லெட் ரூம் எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும் என்று. அத்துடன் அங்கு பெண் தொழிலாளிகள் வசதிக்காக சோஃபா, நாற்காலிகள், ஏன் கட்டில் கூட இருப்பதாக சில தொழிலாளர்கள் பேச நான் கேட்டிருக்கிறேன். அதற்கு தகுந்தாற்போல் அந்த ரூமின் கதவிலும் ladies toilet and rest room என்று எழுதியிருந்தது. எங்கள் தொழிற்சாலையில் சட்டப்பிரகாரம் பெண் தொழிலாளிகள் ஒருவருக்கும் ஓவர் டைம் செய்ய அனுமதி கிடையாது. ஆகையால் டாய்லெட் ரூமுக்குள் யாரும் இருக்க சந்தர்ப்பம் இல்லை. இந்த சூழ்நிலை என் அல்ப ஆசைக்கு தூபம் போட்டது. ஒரு நிமிஷம் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு வேகமாக நடந்து லேடிஸ் டாய்க்குள் உள்ளே நுழைந்தேன். ஒரு பெரிய நிலை கண்ணாடி, வாஷ் பேஷின், பக்கத்தில் சோப்பு, டவல், இன்னொரு பக்கம் இரண்டு சாய்வு நாற்காலிகள், ஒரு கட்டில், எதிர்த்தாற்போல் இரண்டு குளியல் அறைகள். அப்போதுதான் சுத்தம் செய்யப்பட்டிருப்பதால் வாசனையாக இருந்தது. இடம் துப்புரவாகவும் சுத்தமாகவும் இருந்தது. அந்த திரவத்தின் வாசனையும் சேர்ந்து என்னை சில நிமிஷங்கள் அங்கே தங்க வைத்தன. அதற்குள் என் பார்வை நிலை கண்ணாடி முன் சென்றது. முகத்தை இப்படியும் அப்படியுமாக திருப்பி அழகு பார்த்து கொண்டேன். என்னிடமிருந்து சீப்பை எடுத்து தலையை வாரிக்கொண்டேன்.
அடுத்த நிமிஷம் வெளியே காலடி ஓசை கேட்டது. பூட் சப்தம். அலறி அடித்துக்கொண்டு ஒரே தாவலில் கதவை திறந்து கொண்டு வெளிவரவும் செக்யூரிட்டி ஆஃபீஸர் ரங்கராவ் வருவதற்கும் சரியாக இருந்தது. நான் பூனையின் முன் அகப்பட்ட எலியைப் போல் ஆனேன். உடம்பெல்லாம் வியர்த்து விட்டது. மிரள மிரள விழித்தேன். எங்கள் தொழிற்சாலையிலேயே ரங்கராவ் என்றால் எல்லோருக்குமே பயம்தான். அவர் தன் கடுமையான குரலில், இது என்ன இடம் என்பது உனக்கு தெரிந்தது தானே என்று கேட்டார். எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. வா என்னுடன் என்றார். என்னை அவர் ஆஃபீஸுக்கு கூப்பிடுகிறார் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அவர் லேடிஸ் டாய்லெட் கதவை திறந்து கொண்டு எனக்கு சமிக்கை செய்துவிட்டு உள்ளே போனார். நானும் பின்னால் தொடர்ந்தேன். உள்ளே வாஷ் பேஷன் இருக்கும் நிலை கண்ணாடி, ஸ்டாண்ட் இவைகளிடம் பார்வையை செலுத்திவிட்டு மறுபடியும் என்னை ஊடுருவி பார்த்தார். நீ எதற்காக இங்கே வந்தாய் என்று கேட்டார். நான் பதில் சொல்ல சினா சில வினாடிகள் ஆவதற்குள் எனக்கு ஒரு நாக் அவுட் கொடுத்தார். அடியால் அல்ல, வார்த்தைகளால். மோதிரம் எங்கே என்பதுதான் அது. ஆஃபீஸுக்கு போனோம். உன் பெயர்? மாணிக்கம். Department stores. மாணிக்கம், புத்திசாலித்தனமாக நடந்து கொள். வீணாக தண்டனைக்கு உள்ளாகாது. நீ எதற்காக அந்த டாய்லெட் ரூமுக்கு சென்றாய் என்று சொல்லாவிட்டால் நீ வீட்டுக்கு போவது தடைப்படும். மேற்கொண்டு விசாரணைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். உன்னையும் சோதனை போட வேண்டும் என்றார். என் நெடுநாளைய கிறுக்கு ஆசையை பற்றி சொல்லிவிட்டு என்னை மன்னிக்கும்படி கோரினேன். என்னை இதை நீ நம்ப சொல்கிறாயா? நீ அதை பார்த்திராமல் இருந்திருக்க முடியாது. பார்த்திருந்தால் எடுத்திருக்காமல் இருந்திருக்க முடியாது. காலத்தை வீணாக்காமல் மோதிரத்தை கொடுத்துவிடு. விஷயத்தை நான் இத்துடன் முடித்துக்கொள்கிறேன் என்றார். கடவுள் சாட்சியாக மோதிரத்தை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதென்று அலா குறையாக கூறினேன். ரங்கராவ் மேஜையின் மேலிருந்த மணியை அடித்து ஒரு ஜவானை வரவழைத்தார். சாரங்கா, இந்த ஆளை உள்ளே அழைத்து கூட்டிக் கொண்டு போய் சோதனை போடு. சாரங்கன் சமிக்கை செய்யவே நான் உள்ளே சென்றேன். என் ஷர்ட் பேண்ட் இரண்டையும் கழற்றி கொடுத்தேன். சாரங்கன் அந்த பேக்கெட்டு அதன் அதனுடைய பேக்கெட்டுகள், பின்பு என்னுடைய கைக்குட்டை, மணி பர்ஸ் இத்தியாதி இத்தியாதி இவற்றை எல்லாம் துளாவி பார்த்தான்.
பிறகு என் ஷூஸ் சாக்ஸுகளையும் கழற்றச் சொல்லி சோதனை போட்டான். வெளியே போய் ரங்காராவிடம் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு வந்தான். அப்போதுதான் அவனிடமிருந்து மோதிர விவரத்தை அறிந்தேன். அன்று சாயங்காலம் ஷிஃப்ட் முடியும் முன் ஜெனரல் மேனேஜரின் செக்ரட்டரி மிஸ் தாமஸ் டாய்லெட்டுக்கு போய் வரும்பொழுது தன் வைர மோதிரத்தை ஞாபக மறதியாய் அங்கே விட்டு விட்டிருக்கிறாள். வீட்டுக்கு போன பின் ஃபோன் செய்திருக்கிறாள். அதனால் தான் ஆஃபீஸரை நேரே டாய்லெட்டுக்கு வந்திருக்கிறாள். மேற்படி விவரத்தை கேட்டுக்கொண்டே அங்கு வந்த ரங்காராவ், இதை போர் மாணிக்கம், ஸ்வீப்பர் உமன் வெங்கம்மாவையும் பிடித்து வைத்திருக்கிறேன். உன்னிடமிருந்து மோதிரம் கிடைக்காவிட்டால் அவளை சோதனை போடவும் பெண் செக்யூரிட்டி தொழிலாளியை அழைத்து வர ஆள் அனுப்பியுள்ளேன். நீயும் அதுவரை இங்கேயே ஒரு ஓரத்தில் உட்கார் என்று மூலையிலிருந்த ஒரு ஸ்டூலை காண்பித்தார். சிறிது நேரத்திற்கெல்லாம் பெண் செக்யூரிட்டி தொழிலாளி வந்து வெங்கம்மாளை தன்னுடன் உள்ளே அழைத்து போனாள். நானும் அவளிடமிருந்து மோதிரம் அகப்பட வேண்டுமே என்று என் இஷ்ட தெய்வங்களை எல்லாம் வேண்டிக் கொண்டேன். ஆனால் என்ன ஏமாற்றம்! வெளியே வந்த செக்யூரிட்டி தொழிலாளியின் வெளியே வந்த செக்யூரிட்டி தொழிலாளியின் முகத்தில் வெற்றி குறி தென்படவில்லை. சரி, நாளை ஜெனரல் மேனேஜர் என்ன தீர்மானிக்கிறாரோ அதன்படி முடிவு எடுக்கப்படும் என்றார். மறுநாள் காலை தெய்வத்தை வேண்டிக் கொண்டு அவசரம் அவசரமாக தொழிற்சாலையை அடைந்தேன். நேரே செக்யூரிட்டி ஆஃபீஸ் தான் என் குறி. வழக்கமான மிடுக்குடன் ரங்காராவ் நின்றிருந்தார். மாணிக்கம், கவலைப்படாத, மோதிரம் கிடைத்து விட்டது. மிஸ் தாமஸ் அவங்க வீட்டிலிருந்து ஃபோன் பண்ணாங்க. மோதிரம் அவங்க கையிலேயே இருந்ததாமா. மேற்கொண்டு பேச ஒன்றுமில்லாமல் வாயடைத்து நின்றுவிட்டு என் வழி நடக்க ஆரம்பித்தேன். எதிரில் வெங்கம்மாள் என்னைப் போலவே அவசரமாக கவலையுடன் வருவது தெரிந்தது. மோதிரம் கிடைத்துவிட்டது என்ற சந்தோஷ சமாச்சாரத்தை அவளிடம் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தேன். அவள் கேட்டுவிடக்கூடாதே என்று பயந்த அந்த கேள்வியை ரங்காராவ் முதலில் என்னை கேட்ட அதே கேள்வியை வெங்கம்மாளும் கேட்டாள். நீ ஏன் சாமி அந்த ரூமுக்குள்ளே போன? நான் என்ன சொல்வது?
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். GDs views என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.